டிசம்பர் ரெண்டு திங்கக்கிழமை. நான் இஸ்மத் மௌலவி. சீதேவிகளே, தங்கங்களே, உறவுகளே, அதாவது ஏர்போர்ட்டுக்குள்ள அஹ், தொழுகைக்காண்டி ஒதுக்கப்பட்ட அந்த அறை, அந்த இடம் நிறைய பேர் யூஸ் பண்ணாமல் தொழாத காரணமாக அந்த இடம் அஹ், கொஞ்சம் எங்களோட இடம் பறி போக போகிற மாதிரி நியூஸ்கள் வருது. எனவே அல்லாவுக்காண்டி இந்தியாவுக்கு போகிறவங்க, மலேசியா போகிறவங்க, சவுதி, கட்டா எங்கெங்கே எல்லாம் போகிறீங்களோ ஏர்போர்ட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஒரு ரெண்டரை தொழுவிட்டு உங்களோட ஃபர்லான தொழுகை தொழுவிட்டு போங்க. அஹ் வந்து கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் செஞ்சு உட்காந்துட்டு போங்க. அதை யூஸ் பண்ணால் அது அப்படியே இருக்கும். யூஸ் பண்ணாமல் அப்படியே போகணும்னு சொன்னால் அந்த அறையை மாற்றிடுவாங்க, கடை போட்டுருவாங்க, இல்லாட்டி வேறு என்ன சரியாகும். அது பிறகு பொய்க்கு போர்க்கொடி தூக்கி கொண்டு ஹா எங்கிட்ட இடத்த பறிச்சுட்ட விட மாட்டோம், ஆட்சி சரியில்லைன்னு சொல்லி சொல்லிடாம தொ அப்போ பழையா போட்டு போகிறவங்க ஒரு பத்து நிமிஷம் அதில் ஒரு ரெண்டரைக்கா தொழுவிட்டு அல்லது ஏதாவது ஓதிட்டு எல்லாம் திக்கர் செஞ்சுட்டு உங்களோட ஃபர்லான தொழுகையை ஜெம்மு செஞ்சுட்டு போகும்படி அன்பாக ஆதரவாக இரக்கமாக கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படக்கூடாது. காரணம் நாங்களே அதுக்கு ஆகிடக்கூடாது. அதனால் தொழுவிட்டு போகும்படி அன்பாக ஆதரவாக கேட்டுக்கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.